அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் மிளகாய் கிள்ளி போட்ட சாம்பார் தாங்க செய்ய போகிறேன். இந்த சாம்பார் இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் சும்மா அல்டிமேட்டான டேஸ்ட்டில் இருக்கும். சீக்கிரமாக செஞ்சலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே மதியம் சுட சுட நீங்கள் செஞ்சு ஒரு சூடான சாப்பாட்டோட ஒரு இறால் பொரியலோடு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்களேன். இந்த சாம்பாருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாதுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு குக்கரில் ஒரு 3/4 கப் அளவுக்கு நான் வந்து துவரம்பயிர் எடுத்திருக்கேங்க. இது 2-3 தண்ணி ஊற்றி நல்லா அலசி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதோடய ஒரு 10 பூண்டு பல் இருக்கும், நான் அதோட சேர்த்துட்டு ஒரு 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரிஞ்சு சேர்த்துடலாம். நம்ம இந்த நடுவில் இருக்கிற அந்த வேறு எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அதோடையே நான் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. நம்ம இந்த சமயத்தில் பெருங்காயத்தூள் சேர்த்து நீங்கள் வந்து பருப்பு வேக வைக்கும்போது நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதில் வந்து அரிசி கழிஞ்ச தண்ணி வந்து ஃபஸ்ட்டு தண்ணி நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கேன், அதையும் எடுத்து ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்ம விசில் வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு பொங்கி வராது இருக்குன்றதுக்கோசரம் நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். மூடி வச்சு விசில் போட்டு ஒரு 2 விசில் இல்லாட்டி ஒரு 3 விசில் விட்டு நீங்கள் வந்து எடுத்துருங்க. இது அப்படியே வெந்துக்கிட்டே இருக்கட்டும். பாருங்கள், கரெக்டாக நான் வந்து ஒரு 2 விசில்லையே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. பாருங்கள், நல்ல ஒரு மீடியமாக நமக்கு வந்து பருப்பு இந்த அளவுக்கு வெந்து வந்தால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கடுகு பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 காஞ்ச மிளகாய் நான் வந்து கிள்ளி சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய் வந்து நல்லா உங்களுக்கு இந்த அளவுக்கு பொரிஞ்சால் தான் உங்களுக்கு வந்து சாம்பார் நல்லா வாசனையாக இருக்குங்க. இது வந்து ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். நான் வந்து சின்ன வெங்காயம் அதோடய சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 5 பச்சை மிளகாய் கீரை சேர்த்துக்கலாம். நம்ம இதுக்கு வந்து காரம் வேறு எதுவுமே மிளகாத்தூள் நம்ம சாம்பார் தூள் எதுவுமே போட போகிறது கிடையாது. இந்த மிளகாவோட பச்சை மிளகாய் காஞ்ச மிளகாவோட நமக்கு வந்து காரம் தாங்க இதுக்கு. ஓரளவுக்கு நம்ம வெங்காயத்தை மட்டும் வதக்கிட்டு ஒரு 2 தக்காளி பழமான தக்காளியோ ஒரு நீள வாக்கில் நம்ம வந்து அரிஞ்சு சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா அந்த எண்ணெயில் வதக்கி விட்டுருங்க. அப்புறம் ரொம்ப வதங்கணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்கு நீங்கள் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து வேக வச்சுருந்து அந்த பருப்பு எடுத்து அதோடு சேர்த்துட வேண்டியது தான். சேர்த்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக ஃபைனலாக மல்லியில் கொஞ்சமாக தூவிடுறாங்க. தூவிட்டு உப்பு போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சிட வேண்டியது தான். இப்போ இதுலேயே வந்து நான் வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருந்தேன். இந்த சமயத்துலேயே நம்ம வந்து ஊற்றிடலாம். அந்த வெங்காயம்லாம் நல்லா நமக்கு அந்த வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரத்துக்கும் இந்த புளியோடு சேர்ந்து நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படியும் ஒரு 5 நிமிஷமாவது நீங்கள் வந்து கொதிக்க விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு தனியாக இருந்தாலே நல்லாயிருக்கும். நம்ம இறக்கி வச்சு சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு சரியான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்து வந்துடும். நம்ம காய்கறி சாம்பார் அடிக்கடி செய்வோம். இதேமாதிரி சாம்பாரும் நீங்கள் சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணி செஞ்சு பாருங்களேன். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல் இல்லாட்டி மீன் வறுவல், நான் வந்து இன்றைக்கி வந்து இறால் பொரியல் தாங்க நான் வந்து செஞ்சுருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சு. எவ்வளோ சாப்பாடு வேணாலும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து மல்லியில் கொஞ்சமாக ஃபைனலாக தூவி பெருங்காயத்தூள் தூவி அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேங்க. நம்ம இந்த சமயத்தில் பெருங்காயத்தூள் தூவி நம்ம வந்து திறக்கும் போது அடாடா என்ன ஒரு வாசனையாக தருமா இருக்கும் இந்த மிளகாய் கிள்ளி சாம்பார். சூடான சாதத்தோடு இன்றைக்கி வந்து ஒரு ப்ரான் ஃப்ரையோட நம்ம வந்து ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் சேர்த்து நம்ம இன்றைக்கி வந்து லஞ்சை முடிக்க போகிறோம்.
அவ்வளவு சூப்பரான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க. இந்த சாம்பாரை நீங்கள் இட்லி தோசைக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன். ஃபுல்லாக ஊற்றி சாப்பிடும்போது அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.